கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க கோரி சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெண்ணாடம் அருகே இறையூரில் அமைந்துள்ள அம்பிகா சர்க்கரை ஆலைக்கு கரும்பு அனுப்பியதற்கான நிலுவைத் தொகையை ஆலை நிர்வாகம் வழங்காததோடு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் நான்கு ஆண்டுகால நிலுவைத் தொகையாக எழுபத்தெட்டு கோடியே அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாயை வழங்கவில்லை என்று கரும்பு விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கான லாப பங்கீட்டுத் தொகையை வழங்கவும் வெட்டுக்கூலி பணத்தை வட்டியுடன் வழங்கவும் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு ஊர்வலமாக சென்ற கரும்பு விவசாயிகள் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். விவசாயிகளிடம் மனுவை பெற்றுக் கொண்ட சார் ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். விவசாயிகளின் போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.